அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள். மந்திரம் எண்பத்தி எட்டு. ஓம் தானே அனைத்தும் ஆள்வாய் போற்றிவோம். மந்திரம் எண்பத்தி ஒன்பது. ஓம் தன்னை ஆள்வோர் இல்லாய் போற்றிவோம். உலகங்கள் அனைத்தும் அவள் ஆளுகைக்கு உட்பட்டவை. அதனால் அவள்தான் ஈஸ்வரி. அவளுக்கு ஓர் ஈஸ்வரன் இல்லை. அவளது சக்தியின் ஓர் அம்சமாவது பெற்றவன்தான் பிறரை ஆட்படுத்த முடியும். சிவனே கூட அவளது துணையை கொள்வதால் மட்டுமே ஈஸ்வரனாக விளங்குகிறான். ஈஸ்வரனுக்கும் ஈஸ்வரியான அவளுக்கு மேல் ஓர் ஈஸ்வரன் கிடையாது. பரபிரம்மமும் அதன் தோற்றங்களான முப்பத்தி ஆறு தத்துவங்களையும் கொண்டது இந்த உலகம். இருபத்தி நான்கு ஆன்ம தத்துவங்கள், ஏழு வித்யா தத்துவங்கள், ஐந்து சுத்த வித்தை தத்துவங்கள் என்ற முப்பத்தி ஆறு தத்துவங்களை கொண்டு ஆட்சி செலுத்துபவள் அன்னை. ஓம் சக்தி.
ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள்திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.